மாலாக்கா, சாப்பாடு எப்ப ரெடியாகும்? சீக்கிரம் கறியை வெட்டி முடிங்களே, வயிறு ரொம்ப பசிக்கே. கையில ஒரு சிப்ஸ் பாக்கெட்டை வச்சு தின்னுக்கிட்டு தானே இருக்கே, அதுக்குள்ள என்ன பசிக்கு உனக்கு? கொஞ்ச நேரம் இரு, நான் கறியை வெட்டி கொண்டு போய் பிரியாணி, குழம்பு, வறுவல், பொரியல், அது இதுன்னு எல்லாம் செஞ்சு கொண்டு வரேன்.
அடியே, நேத்து எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம கறியை வெட்டவா மீனை வெட்டவான்னு வெட்டிட்டு கிடக்க.
ஆண்டி, அதுக்குன்னு பட்னியாவா கிடக்க முடியும்?
நேத்து பூரா அழுதுட்டு கிடந்த, இன்னைக்கு என்ன?
ஆண்டி, அதை நீங்க எல்லாரும் சேர்ந்து பிரச்சனையை தீர்த்து வச்சிட்டீங்கல்ல, பிறகு எனக்கு என்ன கவலை? சிம்ரன், இருந்தாலும் அந்த பிள்ளைய நம்ப முடியாது, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருன்னு. ஆரஞ்சு மண்டையன்னு பத்திரமா பாத்துக்கோ. ஆ சரி மாலாக்கா, நான் பத்திரமா பாத்துக்கிடுதேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லா கண்ணாவும் சௌக்கியமா?
சானியா வாட்டி வா வா, உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு?
என்ன ஆண்டி கண்ணா, நாலு நாளைக்கு முன்னால தானே வந்துட்டு போனேன், பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டேங்கீங்க.
அது யாரையாவது பார்த்தா அப்படித்தானே சொல்லணும். நல்லா இருக்கீங்களா, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டே, மெலிஞ்சு போயிட்டீங்களே, நல்லா சாப்பிட மாட்டீங்களா, அப்படி இப்படின்னு கேட்கணும்ல.
நோ ஃபார்மாலிட்டிஸ் ஆண்டி கண்ணா, இது நம்ம வீடு, நீங்க அப்படிலாம் எதுவும் கேட்க வேண்டாம். நான் எப்பனாலும் வருவேன், எப்பனாலும் போவேன்.
ஆமாட்டி, இது உன் வீடு தான், நீ எப்பனாலும் வரலாம், உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
மம்மி, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன். மிஸ் பண்ண ஊருக்கு வந்திருக்க வேண்டியதானே கண்ணா, இங்க உட்காந்துக்கிட்டு மிஸ் பண்ணுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஊருக்கு வர என்ன ரெண்டு மணி நேரம் ஆகுமா? வர வேண்டியதானே? சானியாக்கா, வந்தது வராததும் அவளை ஏன் கத்திக்கிட்டு இருக்கீங்க? உட்காருங்களேன். உட்கார்றதுக்கெல்லாம் நேரம் இல்ல மாலாக்கண்ணா, அந்த பிள்ளை யாருன்னு அடையாளம் காட்டு, தட்டி தூக்கிடுவோம். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சானியாக்கா, நேத்து நாங்களே எல்லாரும் சேர்ந்து போய் அந்த பிள்ளைகிட்ட பேசி அந்த பிள்ளைய அடிச்சு விரட்டி விட்டோம். இனிமே இந்த ஏரியா பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அப்படியா கண்ணா? அப்ப காலையில ஒரு போன் அடிச்சு சொல்லிருக்கலாம்ல, நான் வந்திருக்க மாட்டேன்ல. அங்க அவசரமா மீட்டிங் போட்டுட்டு வந்தேன்.
உனக்கு இங்க முக்கியமான வேலை இருக்கு, அதுக்கு தான் வர சொன்னோம்.
ஆண்டி கண்ணா, என்ன வேலை இருக்குன்னு சீக்கிரம் சொல்லுங்க, பிளைட்டுக்கு நேரம் ஆகுது, நான் போகணும். என்ன மாமி இப்ப தானே வந்தீங்க, என் கூட இருக்க மாட்டீங்களா? அதுக்குள்ள போறேங்கீங்க. சிம்ரன் கண்ணா, முட்டாள் கண்ணாவா இருக்காதே, நல்ல தைரியமா இரு, எந்த பிரச்சனையும் பார்த்து பயப்படக்கூடாது, சரியா? இவங்க எல்லாரும் உன் கூட இருக்காங்கல்ல. ஆ மம்மி அங்க மீட்டிங்க பாதியில போட்டு வந்திருக்கேன், நான் போக வேண்டாமா? போங்க மம்மி, என்னைய விட உங்களுக்கு பிசினஸ் தான் முக்கியமா போயிட்டு எப்ப பார்த்தாலும் மீட்டிங் மீட்டிங்னு போயிருந்தீங்க. எனக்கு மட்டும் ஆசையா கண்ணா, நான் போய் மீட்டிங் மீட்டிங் அலையணும்னு நான் தான் சொல்லுதம்ல. ஆரஞ்சு மண்டையன்னு சீக்கிரம் கல்யாணம் பண்ற வழியை பாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து என் பிசினஸை பாத்துக்கோங்க, நான் பேசாம வீட்டுல கிடந்து ரெஸ்ட் எடுக்கேன். இதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்கிங்கல்ல. நான் போய் மீட்டிங்கை முடிச்சிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாரேன், சரியா? வந்து உன் கல்யாணத்தை பத்தி பேசுவோம்.
சரி, மீட்டிங் கிடக்கட்டும், இப்போ ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு போ.
சீக்கிரம் சொல்லுங்க, நேரம் ஆயிட்டு. என்ன வேலை?
மாலா பிரியாணி செய்ய போறா, நீ சூட சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
பிரியாணியா? அப்ப போக முடியாதே. சரி, மீட்டிங்கை வேணா கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு நாளைக்கு வச்சுக்கிடுவோம், சாப்பிட்டுட்டு சாயந்தரமா போவோம். சரிக்கா, உட்காருங்க, நல்லதா போச்சு. நான் கொஞ்ச நேரத்துல ரெடி பண்ணிடுறேன்க்கா. சரி கண்ணா, நீ சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டே இரு, நான் போய் சம்மந்தி கண்ணாவை பார்த்துட்டு வந்துருந்தேன். ஆட்டோங்கக்கா, போயிட்டு வாங்க. மம்மி, நானும் வரட்டா? பெரியவங்க பேசுற இடத்துல உனக்கு என்ன வேலை கண்ணா, நீ வர தேவையில்லை. நீ மாலை கூட உட்காந்து சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணும் நல்லா கத்துக்கோ, சரியா? நான் போயிட்டு வரேன்.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கு? எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டாங்க. ஆரஞ்சு மண்டைய வீட்டை அவளுகெல்லாம் சேர்ந்துகிட்டு எங்க வீடுன்னு சொல்லுதாளுங்க. இதுல சேகரங்களை வேற போலீஸ்ல புடிச்சிட்டு போக வச்சுட்டாளுங்க. அவங்க கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சு வந்தா போதும்னு ஆயிட்டு. அதனால சேகரங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன். இல்லைன்னா என் மேல திருட்டு பட்டம் கட்டி என்னைய ஜெயில போட்டிருப்பாங்க. எல்லாரும் என்னைய ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டாங்க. நான் யாருன்னு அவங்களுக்கெல்லாம் காட்டுதேன். யார் இந்த பிள்ளை? புதுசா இருக்கு, ஊருக்குள்ள முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே. ஏமா பிள்ளை, யாரு நீ? எந்த ஊரு? எதுக்கு இங்க வந்து தனியா உட்காந்துக்கிட்டு இருக்க? ஆண்டி, என் பேரு நிர்மலா. ஆனா எல்லாரும் என்னைய நிம்மின்னு கூப்பிடுவாங்க. ஏமா நிம்மின்னு கூப்பிடுறது ஒரு பிரச்சனையாமா? அதுக்கு ஏமா இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க? ஐயோ, அதெல்லாம் இல்ல ஆண்டி. என் பிரச்சனையை சொன்னா உங்களுக்கு எல்லாம் புரியாது. அப்படி புரியாத மாதிரி என்னம்மா பிரச்சனை இருக்கு? சொல்லு, என்னன்னு கேப்போம். வேண்டாம் ஆண்டி, உங்களுக்கு ஏன் வீணா கஷ்டம்? என் பிரச்சனை என்னோட போட்டும், விட்டுருங்க. ஊருக்குள்ள உன்னைய பார்த்தா புதுசா தெரியுது, ரொம்ப கவலையா இருக்கிற மாதிரி தெரியுது. எங்க ஊருக்கு வந்துட்டு நீ கவலையா இருக்கலாமா? என்ன பிரச்சனைன்னு சொல்லு, என்னால முடிஞ்சா நான் தீர்த்து வைக்கேன். இந்த ஊர் பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டாங்க ஆண்டி. என்னம்மா சொல்லுத? இந்த ஊர் பொம்பளையில உன்னை ஏமாத்திட்டாளுகளா? ஊருக்குள்ள ஏமாத்துறதுக்கு ரெண்டு பேர் தான் இருக்காளுக. அந்த ரெண்டு பேர் இப்ப ஜெயிலுக்குள்ள கிடக்காளுக. வேற யார் உன்னை ஏமாத்துனா? இல்ல ஆண்டி, இந்த ஊர் லேடிஸ் தான் என்னை ஏமாத்துனாங்க. கொண்டை போட்டுக்கிட்டு குண்டா ஒரு ஆண்டி இருப்பாங்கல்ல. கொண்டை போட்டுக்கிட்டு குண்டா யாரு இருப்பா? லட்சுமி சொல்லுதாலோ? ஆமா ஆமா, அவங்கள தான் சொல்லுதேன். அவ நல்ல பிள்ளையாச்சே, அவ என்ன செஞ்சா? அந்த லட்சுமி ஆண்டியோட வீட்டுக்காரர் இருக்காருல்ல, சேகர் அங்கிள், அவர் ஆபீஸ்ல தான் நானும் வேலை செய்யறேன். அப்படியாம்மா, சேகர் கூட நீ வேலை செய்த? ஆமா ஆண்டி. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சேகர் ஆபீஸ்ல வேலை செய்ய செய்யாம போ. எங்க ஊர் பொம்பளையில உன்னை ஏமாத்திட்டாளுகன்னு சொன்னியே, அதுக்கு என்ன காரணம்? அந்த சேகர் அங்கிள் இருக்கார்ல, அவரு நிம்மி நிம்மின்னு ஏன் பின்னாலே சுத்திக்கிட்டு அலையுதாரு. அதனால வந்து லட்சுமி அக்காக்கும் சேகர் அங்கிளுக்கும் சண்டையாம். அவங்க வீட்டுல பெரிய சண்டையாயி போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் அது பெரிய பிரச்சனையா இருக்கு. அதனால லட்சுமி அக்காவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் சேர்ந்து என்னை கடத்திட்டு போயிட்டாங்க. என்னம்மா சொல்லுத, கடத்திட்டு போயிட்டாங்களா? ஆமா ஆண்டி, என்னைய கடத்திட்டு போய் ரெண்டு நாளா ஒரு வீட்டுல போட்டு அடைச்சு வச்சிருந்தாங்க. பாத்தியா செல்வி, நம்மளுக்கு ஒரு செம்ம மேட்டர் சிக்கி இருக்கு. நம்ம ஜெயிலுக்கு போன இந்த ரெண்டு நாள்ல என்னென்னமோ நடந்திருக்கும் போலயே. ஆமா ஆமா, அமைதியா இரு. அப்பந்தான் அவங்க ரெண்டு பேரும் பேசுறது நல்லா கேக்கும். என்னட்டி உளறிக்கிட்டு இருக்க? அவளுக்கு எல்லாரும் சேர்ந்து உன்னை எப்படி கடத்திட்டு போவாளுக? எதுக்கு உன்னை கடத்திட்டு போகணும்? என்னைய கடத்திட்டு போய் அந்த வீட்டுல ரெண்டு நாளா அடைச்சு வச்சுட்டு அதுக்கு பிறகு போலீஸுக்கு போன் அடிப்பாங்களாம். போலீஸ் வந்து என்கிட்ட விசாரிப்பாங்கல்ல, அப்போ வந்து சேகரங்கள் தான் என்னைய கடத்திட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி நான் சொல்லணுமா. அப்பதான் போலீஸ்காரங்க சேகரங்களை புடிச்சிட்டு போவாங்க. அதுக்கு பிறகு நடக்கிறதெல்லாம் நாங்க பாத்துக்கிடுதோம் அப்படின்னு அவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க.
இப்படி எல்லாம் பண்ணாளுகளா? அதுக்கு நீ என்ன செஞ்ச?
நான் சேகரங்களை வந்து போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாதான் என் மேல அவருக்கு கோபம் வரும், என்னைய விட்டுட்டு போயிருவாரு. அதுக்கு தான் அவங்களாம் அப்படி செஞ்சாங்க. சரி, நானும் என்னால ஒரு குடும்பம் கெட்டு போக கூடாது இல்லையா, அதனால சரின்னு ஒத்துக்கிட்டேன்.
சரி, நீ ஒத்துக்கிட்டு தானே செஞ்சிருக்க, அப்புறம் என்ன பிரச்சனை?
அதுக்கப்புறம் தான் ஆண்டி பிரச்சனையே ஆரம்பிச்சது.
என்னம்மா பிரச்சனை? எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க, நீ சரி சரின்னு மண்டைய மண்டைய ஆட்டிட்டு போயிருக்க. பிறகு என்ன பிரச்சனை உனக்கு?
என்னை கொண்டு போய் ஒரு வீட்டுல வச்சிருந்தாங்கல்ல, அந்த வீடு ரொம்ப பெரிய வீடு, ரொம்ப அழகா இருந்துச்சா. எனக்கு பார்த்த உடனே அந்த வீட்டை பிடிச்சிட்டு.
அதுக்கு என்னம்மா செய்ய முடியும்? அது அடுத்தவங்க வீடு. போனமா ரெண்டு நாளைக்கு இருந்தமா வந்தமான்னு இருக்கணும்.
ஆண்டி, என்னை கடத்திட்டு போய் அந்த வீட்டுல வச்சது ஒரு பையனும் ஒரு பொண்ணும் சேர்ந்துதான். அந்த பையன் ரொம்ப அழகா இருந்தான். அந்த வீடு கூட அந்த பையனோட வீடு தான். அதனால வந்து நான் அந்த பையன்கிட்ட கேட்டேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம், இந்த வீட்லயே இருப்போம்னு அவங்கிட்ட நான் சொன்னேன்.
வீடு பிடிச்சிருக்குன்னு அந்த பையன்கிட்ட கேட்டியாக்கும். சரி, அந்த பையன் என்ன சொன்னா?
கூட ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்தான்னு சொன்னேன்ல, அந்த பிள்ளைக்கு இந்த பையனுக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிட்டான். அதனால இந்த பையன் வந்து அந்த பிள்ளைய தான் கெட்டுவேன்னு நிக்கான்.
இவ யார பத்தி பேசுதா? நம்ம ஊர்ல யாருக்கு நிச்சயம் முடிஞ்சிருக்கு? பையங்க பிள்ளைங்க லட்சுமி கூட்டங்க, எனக்கு ஒண்ணு விளங்க மாட்டேக்கே.
ராதா பாத்தியா, இந்த பிள்ளை சொல்றது அந்த சிம்ரனையும் ஆரஞ்சு மண்டையனையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன். ஆரஞ்சு மண்டையனை எப்படி சொல்ல முடியும் செல்வி? அந்த பையங்க வீடுங்க, ஆரஞ்சு மண்டையனுக்கு ஏது வீடு?
சரிம்மா, அந்த பையனுக்கு கல்யாணம் முடியலன்னு நினைச்சிட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கிடுவோமான்னு கேட்ட. ஆனா இப்ப தான் தெரிஞ்சிட்டுல அந்த பையனுக்கும் அந்த பிள்ளைக்கு நிச்சயம் முடிஞ்சிட்டுன்னு. அப்ப நீ தானே விட்டுட்டு போகணும்.
எப்படி ஆண்டி அதெல்லாம் செய்ய முடியும்? அந்த வீட்டுல நான் ரெண்டு நாள் இருந்திருக்கேன். அந்த வீட்டை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிட்டு, அது எப்படி அந்த வீட்டை விட்டுட்டு போக முடியும்?
அது எப்படிம்மா அடுத்தவங்க வீட்டை நீ எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்?
ஆண்டி, அந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னா அந்த வீடு எனக்கு தானே சொந்தமாவும்.
அவனுக்கு தான் ஏற்கனவே நிச்சயம் முடிஞ்சிட்டுல, நீ என்ன செய்ய முடியும்?
அதுக்கு தான் ஆண்டி நேத்தெல்லாம் அந்த பையன் எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க வரவே இல்லை. நேத்து என்னடான்னா திடீர்னு அந்த பொம்பளையில எல்லாரும் கூட்டமா வராளுக. வந்துட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பையனை நீ கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு என்னைய தூக்கி போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாளுங்க.
இப்படி செஞ்சா அடிக்கத்தானே செய்வாளுக. சரி, அடுத்து என்ன நடந்துச்சு?
என்னால அடி தாங்க முடியல ஆண்டி. ஒவ்வொருத்தரும் எரும மாடு மாதிரி இருக்காங்க, சுத்தி நின்னுக்கிட்டு அடி அடின்னு போட்டு அடிக்காங்க. அங்க இருந்து தப்பிச்சா போதும்னு ஆயிட்டு. அதனால அவங்க சொன்ன மாதிரியே நான் கேட்டுட்டு சேகரங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு எனக்கு வேற எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன்.
சரி, அதான் ஒண்ணு வேண்டான்னு விட்டு கொடுத்துட்டு வந்துட்டல, வீட்டை பார்த்து போக வேண்டியதானே? இங்க எதுக்கு குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்க?
என்னால அந்த பையனை மறக்க முடியாது ஆண்டி, அந்த வீட்டையும் மறக்க முடியாது. எனக்கு அந்த வீடு வேணும் ஆண்டி.
பையன் பையங்க பெரிய வீடு வச்சிருக்காங்க. எங்க ஊர்ல ஏது பணக்கார பையன்? எனக்கு தெரிஞ்சு தலைவர் மகன் மட்டும்தான் இருக்கான். நீ யார சொல்லுதுன்னு புரியலையே. அந்த பையன் பேர் என்னது?
அவன் பேரு சூர்யா. பார்க்க அழகா இருப்பான். ஆனா எல்லாரும் அவனை ஆரஞ்சு மண்டையன் தான் கூப்பிடுதாங்க.
விளங்கும். இவ இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறது நம்ம பிள்ளைய பத்தி தானா? அவனுக்கு ஏது வீடு? ஏம்மா இவ்வளவு பேச்சு பேசுதியே, அந்த வீடு யார் வீடுன்னு விசாரிச்சியா?
விசாரிக்காம எப்படி ஆண்டி இருப்பேன்? நான் தான் அவன்கிட்ட கேட்டனே இது யார் வீடுன்னு. அவன் சொன்னா இது எங்க வீடுதான், நானும் சிம்ரனும் கல்யாணத்துக்கு பிறகு இந்த வீட்டுல தான் வாழ போறோம்னு சொன்னான். அப்பதான் நான் சொன்னேன், சிம்ரன்லாம் வேண்டாம், அவளை விரட்டி விட்டுரு, நான் தானே அழகா இருக்கேன், என்னையே கல்யாணம் பண்ணிக்கோ, சிம்ரனுக்கு வேணா ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தூக்கி போட்டுருவோம்னு சொன்னேன்.
நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தாம்மா. ஆனா நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. அந்த பயலுக்கு வீடும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அது அந்த பிள்ளை வீடு. அந்த பிள்ளைக்கு அவங்க அம்மா கல்யாணத்துக்காக கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு பிறகு பிள்ளையும் பையனும் அங்கதானே இருக்க போறாங்க. அதனால அந்த பையன் என் வீடுன்னு சொல்லியிருக்கான். அதுல என்ன தப்பு இருக்கு?
நீங்க சொல்ற மாதிரி தான் அந்த லேடிஸும் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இது அந்த பிள்ளை வீடு, இந்த பையன் வீடு கிடையாதுன்னு. எல்லாரும் சேர்ந்து இப்படி ஏமாத்துனா நான் விட்டுட்டு போயிருவேன்னு நினைச்சிட்டாங்க போல. அதுக்குன்னு அந்த வீட்டை நான் விட்டுட்டு போக முடியுமா? இனிமே அது என் வீடு, இனிமே நான் அந்த வீட்டுல தான் இருக்கணும்.
உன்னை அடிச்சதுல தப்பே கிடையாது.
என்ன ஆண்டி நீங்க எனக்கு உதவி செய்தேன்னு தானே வந்தீங்க, இப்போ என்னடான்னா என்னைய அடிச்சது தப்பே கிடையாதுன்னு சொல்லுவீங்க.
பிறகு சொல்லாம என்ன செய்ய? இவ்வளவு நேரம் உங்ககிட்ட பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படு.
ஆண்டி, அந்த பையனை பாத்தீங்கன்னா நீங்க இப்படி எல்லாம் பேச மாட்டீங்க. அவன் எவ்வளவு அழகா இருப்பான் தெரியுமா?
நீ சொல்லிக்கிட்டு இருக்கியே அரஞ்சு மண்டையே அழகான பையன்னு, அந்த பையனை பெத்த தாய் நான் தான்.
ஐயோ, நீங்க தான் அந்த பணக்கார ஆண்டியா? அது தெரியாம போயிட்டேன் ஆண்டி, சாரி, மன்னிச்சிருங்க. நான் தான் உங்க மருமக. அதெல்லாம் தெரியாம அந்த பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து அவங்க வீடுன்னு சொல்லி ஏமாத்த பாக்காங்க.
பணக்கார ஆண்டியா? நானா பணக்கார ஆண்டி? மெண்டலு மெண்டலு, கொஞ்சமாட்டு உனக்கு புரியுதா? மண்டையில மசாலா இருக்கா? நேத்து அவளுக்கு பூரம் சொல்லியிருக்காளுக கேட்கல. இன்னைக்கு நான் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்பவும் கேட்க மாட்டேக்க. மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஆண்டி சொல்றீங்க? நீங்க பணக்காரங்க இல்லையா? அது உங்க வீடு இல்லையா?
நான் பணக்காரியெல்லாம் கிடையாது. எனக்கு ஒரு சின்ன வீடு தான் இருக்கு. என் மவன் தான் ஆரஞ்சு மண்டையன், தலைவர்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவர் அஞ்சாயிரம் பத்தாயிரம்னு சம்பளம் எப்பமாவது தருவாரு. அப்படித்தான் எங்க பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சிம்ரன் பிள்ளை இருக்கால, பம்பாய்க்காரி, அவங்க அம்மாட்ட சண்டை போட்டுட்டு ஊர்ல இருந்து ஓடி வந்துட்டா. வந்த இடத்துல என் மவனும் அந்த பிள்ளையும் காதலிச்சிருக்காங்க. அவங்க அம்மாட்ட சொல்லி எப்படியோ அவ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா. ஆனா எனக்கு அந்த பிள்ளைய பிடிக்கவே இல்லை. கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு நான் தான் நிலையில்லாம நின்னேன். கடைசியில் அந்த பிள்ளைய அடி அடின்னு அடிச்சு வீட்டுல கூப்பிட்டு வகுப்பெல்லாம் எடுத்து என்னென்னமோ செஞ்சு அந்த பிள்ளைய காலில் வந்து உளுந்து கடைசியில இப்பதான் ஒரு வழியா மனசு மாறி கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கேன். கல்யாணம் பண்ணி வைப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ குறுக்க வந்து நிக்க.
நீங்க சொல்றதெல்லாம் நம்ப முடியல ஆண்டி. எனக்கு என்னவோ டவுட்டா இருக்கு. நீங்களும் அவங்க கூட்டத்தில் உள்ள ஆளுதானோ? சொல்லுங்க ஆண்டி, சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. அவங்க தானே அனுப்பி விட்டாங்க என் மனசை மாத்துறதுக்காக. ஆ? நீங்க யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ஆரஞ்சு மண்டையன்னு எனக்கு தான் சொந்தம், அந்த வீடு எனக்கு தான் சொந்தம்.
ஏம்மா, எதுக்கு என்னை அடிச்சீங்க ஆண்டி?
அடிய மெண்டலு, உனக்கு புரியுதா இல்லையா? ஆரஞ்சு மண்டே என் மவன், அவனுக்கு ஒரு சொத்தும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒரு குடிசை வீடு மட்டும்தான் இருக்கு.
ஆண்டி, அப்ப உண்மையாவே அது சிம்ரன் வீடு தானா? உங்க வீடு கிடையாதா?
எங்க வீடு கிடையாது. ஆனா கல்யாணத்துக்கு பிறகு என் மவனும் மருமவளும் அந்த வீட்டுல தான் இருக்க போறாங்க.
அப்பனா நான் ஆரஞ்சு மண்டையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சிம்ரன் அந்த வீட்டை எனக்கு எழுதி கொடுத்துருவாளா?
அடிய பிஞ்சு போன சைக்கிள் டியூப், உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா இந்த சைக்கோ செல்லத்தாய்க்கிட்டே உன் வேலையை காட்டுவேன். நானும் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி மெதுவா சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு புரிய மாட்டேக்கோ? அந்த பிள்ளை வந்து உனக்கு வீட்டையும் எழுதி கொடுத்து என் பையனையும் உனக்கு கட்டி கொடுக்கணுமோ?
ஆண்டி, நீங்க இப்படி எல்லாம் பேசக்கூடாது. என்னை அடிக்கிறது தப்பு. நான் ஆரஞ்சு மண்டையனை காதலிக்கிறது தப்பா?
தப்பு தாண்டி, தப்பு தான். இன்னொரு பிள்ளைய காதலிக்கான்னு தெரியுதுல்ல, பிறகு எதுக்கு அவனை போய் கட்டணும்னு நிக்க?
எனக்கு அந்த வீடு வேணுமே. வேற என்ன செஞ்சா அந்த வீடு எனக்கு கிடைக்கும்?
வீடு வீடுன்னு கோட்டி பிடிச்சு போய் அலையக்கூடாது. வீடு வேணும்னா உழைச்சு சம்பாதிக்கணும், அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஏன் சம்பளத்தை வச்சுக்கிட்டு அவ்வளவு பெரிய வீடு எப்படி கட்ட முடியும்?
துட்டு காணலன்னா போய் பிச்சை எடு. அதுக்குன்னு என் மகனையும் மருமகளையும் வாழ விடாம பண்ணுவியோ?
என்னைய பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது? ஆளாளுக்கு என்னைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இருங்க, உங்க எல்லாரையும் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கேன்.
எங்களை கொண்டு போலீஸ்ல புடிச்சு கொடுக்க கூடாது டி, உன்னைய தான் புடிச்சு கொண்டு மெண்டல் ஆஸ்பத்திரியில போடணும்.
பாத்தியா செல்வி, சரியான கதையெல்லாம் ஓடி இருக்கு. ஊருக்குள்ள பெரிய காதல் கதையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆண்டி, என்னைய போட்டு எதுக்கு அடிச்சுக்கிட்டே கிடக்கீங்க? என்னைய விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
ஒழுங்க மரியாதையா ஓடி போயிரு. இனிமே இந்த ஏரியா பக்கமே நீ வரக்கூடாது.
வரமாட்டேன் ஆண்டி, இந்த ஏரியா பக்கமே வரமாட்டேன். என்னைய விட்டுருங்க.
வந்தேன்னு வச்சுக்கோயே, அதோட உன் கதை முடிஞ்சுது. இந்த சைக்கோ செல்லத்தாயி யாருன்னு ஊருக்குள்ள போய் கேட்டு பாரு, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
செல்வி, ரெடியா இரு, நம்ம அடுத்த திட்டம் ரெடி ஆயிட்டு. என்ன திட்டம் ராதா? நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டா செல்வி, இவளை வச்சு நம்ம கதையை ஓட்டுவோம். எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுறாங்க. அப்படின்னா ஆரஞ்சு மண்டைய பணக்காரன் இல்லையா? அவன் ஏழையா? இருந்தாலும் அவனை லவ் பண்ணிட்டனே, காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால பரவாயில்ல, அவன் எப்படி இருந்தாலும் சரி அவனை தான் கல்யாணம் பண்ணணும். கடவுளே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, நான் எப்படி ஆரஞ்சு மண்டையன்னு கல்யாணம் பண்ண? செல்வி, இதுதான் கரெக்டான நேரம், வா அந்த பிள்ளைகிட்ட போய் பேசுவோம். எம்மா, உன் பேரு நிம்மி தானே? ஆமா, நீங்கெல்லாம் யாரு? நீ யாரால பாதிக்கப்பட்டு இப்ப உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கியோ அதே கும்பலால பாதிக்கப்பட்ட பாவப்பட்ட ஜீவன்கள் தான் நாங்க ரெண்டு பேரும். அப்படியா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் கூட ஆரஞ்சு மண்டையன்னு கட்டிக்கிடணும்னு நினைச்சீங்களோ? சீ, அவன்லாம் ஒரு ஆளு, அவனை போய் கட்டிக்கிடணும்னு சொல்லிட்டு அலையுதா. ஏம்மா, எங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டுமா, இது வேற கேஸ். உங்க பிரச்சனைய பத்திலாம் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நீங்க கஷ்டப்பட்ட என்ன, நல்லா இருந்தா எனக்கு என்ன? என் பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருக்கு, அதை தீர்க்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா தூர போங்க.
என்னம்மா இப்படி எடுத்து எறிஞ்சு பேசுதே? நாங்க உனக்கு உதவி செய்யத்தானே வந்திருக்கோம். நீங்க என்ன உதவி செய்ய போறீங்க? நீங்களும் அவங்கள மாதிரியே என்னைய கூப்பிட்டு வச்சு அடிக்க போறீங்களா? சே சே, நாங்க எதுக்குமா உன்னைய அடிக்க போறோம்? நாங்கெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் ஃப்ரெண்ட்ஸா நீங்க? இதுக்கு முன்னால உங்களை நான் பார்த்ததே இல்லையே. Facebookல எதுவும் ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட் கொடுத்திருக்கீங்களோ? அது என்ன புக்குமா? கதை புக்கா? அது கதை புக்கு இல்ல ஆண்டி, போன்ல இருக்கிற புக்கு. அத பத்தி உங்களுக்கெல்லாம் தெரியாது. புரியாத கழுதைய பத்தி பேசி என்ன செய்ய? நம்ம ஆக வேண்டிய வேலையை பாப்போம். என்ன வேலை ஆகணும்? சேகர் அண்ணனை பிடிச்சு ஜெயில போட்ட மாதிரி உங்க புருஷனையும் பிடிச்சு ஜெயில போடணுமா? ஐயோ, செல்வி புருஷன் அப்ராணி மனுஷன், அவரை பிடிச்சு எதுக்குமா ஜெயில போட போற? அதெல்லாம் வேண்டாம். நாங்க உனக்கு உதவி செய்தோம். ஆரஞ்சு மண்டையனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நாங்க எல்லா உதவியும் செய்ய வந்திருக்கோம். ஆரஞ்சு மண்டையனை மட்டும் வச்சு நான் என்ன செய்ய? எனக்கு அந்த வீடும் வேணும், வீடு வேணும், அவனும் வேணும். அந்த வீட்டெல்லாம் என்னால விட்டு கொடுக்க முடியாது. எந்த வீட்டம்மா சொல்லுதே? அவங்க இருக்கிற குடிசை வீட்டையா? அவன் இருக்கிற குடிசை வீடு இல்ல, சிம்ரனுக்கு அவங்க அம்மா கட்டி கொடுத்திருக்காங்கல்ல அரண்மனை மாதிரி பெரிய பங்களா, அந்த வீடு எனக்கு வேணும். பாத்தியா செல்வி, நம்மள ஐம்பது நூறு ஆட்டையை போடுறதுக்கே என்ன பயம் பயப்படுவோம். இவ கோடி கணக்கு போற அந்த பங்களாவை எப்படி அசால்ட்டா கேக்கா பாரு. சரி சரி, அந்த பிள்ளை பாக்கு பாரு, அந்த பக்கம் திரும்பு, பிற எதுவும் சந்தேகப்பட போகுது. ஏம்மா நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, காதும் காதும் வச்ச மாதிரி விஷயத்தை முடிச்சிருவோம். என்ன சொல்றீங்க ஆண்டி, இதெல்லாம் நடக்குமா? அதுக்கு தானே நாங்க வந்திருக்கோம். நாங்க என்ன சொல்றோமோ அதை அப்படியே கேளு. உனக்கு ஆரஞ்சு மண்டையனும் கிடைப்பா, அந்த வீடும் கிடைக்கும். என்ன செய்யணும் சொல்லுங்க. நீ என்ன செய்யணும்னு பிறகு சொல்லுதோம்மா. அதுக்கு முன்னால ஒரு டீல் பேசி முடிக்க வேண்டியிருக்கு. டீலா? அப்படின்னா என்னது? என்ன டீல் பேசணும்? நாங்க உனக்கு உதவி செஞ்சோம்னா உனக்கு ஆரஞ்சு மண்டையும் கிடைப்பா, பெரிய பங்களா கிடைக்கும், கோடி கோடியா சொத்து கிடைக்கும். ஆனா எங்களுக்கு என்னம்மா கிடைக்கும்? உங்களை நல்ல பெரிய ஹோட்டல்ல கூட்டிட்டு போய் ட்ரீட் வைக்க. எங்களை பார்த்தா என்னம்மா சோத்து கலையிற பிச்சைக்காரி மாதிரியம்மா இருக்கு? சோறுல எங்களுக்கு தேவையில்லை. ஒரு நேரத்துக்கு சோறு வாங்கி போட்டு ஏமாத்திரலான்னு பாக்கியோ? அதெல்லாம் முடியாது. எங்களுக்கு ஆளுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் துட்டு வேணும். கொடுக்கறதா இருந்தா உனக்கு ஆரஞ்சு மண்டையனை கல்யாணம் பண்ணி வைக்க எங்களுக்கு சம்மதம். என்னது பத்து லட்சம் வேணுமா? பத்து லட்சத்துக்கு நான் எங்க போக? பெரிய ஆபீஸ்ல தானம்மா வேலை செய்யுத. மாசம் மாசம் சம்பளத்தை வாங்கி என்ன செய்வ? சேர்த்து வச்சிருப்பல்ல, பேங்க்ல கிடக்கும், போய் எடுத்துட்டு வந்து தா. பத்து லட்சம் கொடுத்தா கண்டிப்பா எனக்கு ஆரஞ்சு மண்டையனை கட்டி வச்சு அந்த வீட்டையும் கொடுத்துருவீங்களா? நாங்க கண்டிப்பா அதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். நீ பணம் தர ரெடியா இருக்கியான்னு சொல்லு. சரி தாரே. அப்பனா உன் வேலை முடிஞ்சிட்டுன்னு நினைச்சுக்கோ. இனிமே நம்ம மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், சரியா? ஆ சரி ஆண்டி. என்னம்மா நீ, நான் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், ஆண்டி ஆண்டின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னை பார்த்தா உனக்கு ஆண்டி மாதிரியே தெரியுது. முக்காடு போட்டுக்கிட்டு கழுத்துல காதுல எல்லாம் நிறைய நகை போட்டிருக்கீங்கல்ல, அப்பனா ஆண்டி தானே?
நல்ல வேலைப்பா, நான் நிறைய நகையெல்லாம் போடல, முக்காடும் போடல, நான் சேலை கூட கட்டல, நல்ல அழகா சுடிதார் போட்டிருக்கேன். அதனால என்னைய அக்கான்னு சொல்லுவா. என்னைய ஆண்டின்னு சொல்லுதியே, இவள் என்ன சொல்லுவ? அவங்கள பார்த்தா செத்து போன என் சித்தி மாதிரியே இருக்காங்க, அதனால இனிமேல் அவங்கள சித்தினே கூப்பிடுதேன். கண்ணின் மணி கண்ணின் மணி நிஜம் கேளம்மா, கங்கை நதி வைகை நதி பெண்தானம்மா. சித்தி.
வெயில் வெயில் என்ன வெயில் அடிக்கி, வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. அடிக்கிற வெயிலுக்கு மனுஷன் கறிக்கட்டையா இருவான் போல. அடியே உள்ள என்னடி செய்த? இங்க வா, வந்து பைய எடுத்துட்டு போ.
எத்தே எங்கத்தே போயிருந்தீங்க? நான் வீட்டுக்கு வந்து பார்த்தா ஆளை காணும்.
காய்கறி எல்லாம் காலி ஆயிட்டு வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போனேன்.
என்கிட்ட சொல்லியிருந்தா நான் போய் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. நீங்க போய் எதுக்கு வெயிலுக்குள்ள அலையுதீங்க?
ஆமா, உன்கிட்ட சொல்லியிருந்தா மட்டும் அப்படியே போய் தள்ளிடுவேன்.
எத்தே மூஞ்சில என்ன டேப் போட்டி இருக்கு? நாய் கடிச்சிட்டா?
கடிச்சு வச்சது நான் இல்லட்டி, ஒரு பைத்தியம். ரெண்டு ரூபா கொடு ரெண்டு ரூபா கொடுன்னு ஒருத்தன் வந்தான். நான் ரெண்டு ரூபா சில்லறை இல்லைன்னு சொன்னேன். கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு கணத்தை பிடிச்சு கடிச்சு வச்சுட்டான். ரெண்டு கடி கடிப்பேன்னு ரெண்டு தடவை கடிச்சு வச்சுட்டான்.
அட நம்ம ரெண்டு ரூபா பைத்தியம், அவங்ககிட்ட நீங்களா சிக்குனீங்க இன்னைக்கு?
என்னடி சொல்லுத, ரெண்டு ரூபா பைத்தியமா? அவனை ஏற்கனவே உனக்கு தெரியுமா?
ஆமத்தே, எல்லார்ட்டையும் ரெண்டு ரூபா கொடு ரெண்டு ரூபா கொடுன்னு கேட்பான். அவன் பேர் ரெண்டு கடி நாராயணன்.
எனக்கு என்னட்டி தெரியும்? பஸ் வரட்டும்னு பஸ் ஸ்டாப்ல உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அந்த பையன் வந்து கடிச்சு வைப்பான்னு நான் என்னத்த கண்டேன்?
அதுக்கு கடிச்சு வச்ச பைத்தியத்தை பிடிச்சி நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க எதுக்கு பஸ்ஸில் அலையுதீங்க? ஒரு ஆட்டோ பிடிச்சி வர வேண்டியதானே?
ஒயாம காய் வாங்க ஆட்டோல அலைய முடியுமா? ஆட்டோக்காரன் உனக்கும் எனக்கும் சேர்த்து விளைய சொல்லுவான். துட்ட பூரா அவன்கிட்ட கொடுத்துட்டு நம்ம சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும். இந்தா இந்த காயை கொண்டு உள்ள வை.
என்ன காய் வாங்கிட்டு வந்தீங்க? மஷ்ரூம் வாங்க சொன்னனே, வாங்குனீங்களா?
மஷ்ரூம் இல்லையாண்டி, காலிஃபிளவர் தான் கிடைச்சது, வாங்கிட்டு வந்திருக்கேன், பொரிச்சு தின்னு.
அந்த கடையில் இல்லைன்னா என்ன, வேற ஏதாட்டும் கடையில் போய் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
காலையிலே போனாதான் மஷ்ரூம் கிடைக்க மாட்டி, மத்தியானம் போனா இருக்காதான்.
எனக்கு அது நல்லா பிடிக்குமே. வாங்கிட்டு வந்து இன்னைக்கு மஷ்ரூம் பிரியாணி செஞ்சிடலான்னு பார்த்தேன். இப்படி வாங்காம வந்திருக்கீங்களே.
நாளைக்கு வேணா உங்களுக்கு ரெண்டு டப்பா தனியா எடுத்து வைக்கேன்னு சொல்லியிருக்கான், போய் வாங்கிக்கிடுவோம் சரியா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு வேற எதையாட்டும் வச்சு தின்னு.
சரித்தே, போனா போது விடுங்க. நான் இந்த காயெல்லாம் கொண்டு உள்ள வைக்கேன், நீங்க உட்காருங்க.
வேகாத வெயிலுக்குள்ள இவ்வளவு தூரம் கடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு ஒரு ஜூஸ் போட்டு தரலாம்ல?
கடைக்கு தானே போனீங்க, ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வந்தா என்ன?
எனக்கு வெளியில எல்லாம் ஜூஸ் குடிக்க பிடிக்காது. அவனுக்கு என்ன தண்ணியில போடுவானுங்களோ என்னவோ. நீ நல்ல தண்ணியில ஒரு ஜூஸை போடு.
நல்ல தண்ணியில தானே போடணும், போட்டு கொண்டு வரேன்.
சரிட்டி, நீ போய் ஜூஸை போட்டு கொண்டுட்டு வா. நான் எங்களுக்குள்ள கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்கேன், தலையெல்லாம் சுத்திக்கிட்டு ஒரு படியா வருது.
சரித்தே, நீங்க உட்காருங்க, நான் போய் போட்டு கொண்டு வரேன். காய் வாங்கலையோ காய், கத்திரிக்காய் முருங்கைக்காய் வெண்டைக்காய் பாவக்காய், காய் வாங்கலையோ காய், தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வந்த ஃப்ரெஷ்ஷான காய்.
அடியே, நம்ம வீட்டுக்கு மட்டும் தாண்டி காய் வாங்கிட்டு வந்தேன், தலையில தூக்கி வச்சு வித்துக்கிட்டு இருக்கேன்.
எத்தே சும்மா கூவி பார்த்தேன், நாளை பின்ன எதுவும் பிசினஸ் பண்ண தேவைப்படும்ல, அதுக்கு தான் ட்ரைனிங்.
அதானே பார்த்தேன், வெயிலுக்குள்ள போய் அங்க இங்கேயும் அலைஞ்சி கடியெல்லாம் வாங்கி கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கேன். கொண்டு போய் வித்துட்டு வந்துடாத.
இந்த காயெல்லாம் எனக்கே காணாது, நான் எங்க விற்க போறேன்?
சரி போய் ஜூஸை போடு.
கூட மேல காய வச்சு தூக்கிக்கிட்டு போற புள்ள, நீ எந்த காய் வேணும் சொல்லு, அள்ளி அள்ளி நானும் தாரேன்.
இவ செய்யறதெல்லாம் பார்த்தா காய்கறியை கொண்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள அடுக்கி வைக்க போற மாதிரி தெரியலையே. சன்னல் வழியா எவட்டையும் வித்துருவாளோ?
கொண்டையில் கூட தான் கூடையில் காய் தான் வாங்கிட்டு வந்தது யாரு? கனகா, எங்க வீட்டு கனகா.
அடியே கச்சேரி நடத்திக்கிட்டு வாயை பார்த்துக்கிட்டே நிக்காத, சீக்கிரம் ஜூஸை போட்டு கொண்டு வா, நல்லா சில்லுன்னு கொண்டு வா.
ரெண்டே நிமிஷம், இந்தா வந்துட்டேன்.
ஊருக்குள்ள ஒரு பைத்தியம் சுத்திக்கிட்டு அலையுதுன்னு மெண்டல் ஆஸ்பத்திரிக்கு போன் அடிச்சு சொல்லணும். அப்பதான் அந்த பயலை வந்து புடிச்சிட்டு போவாங்க. இல்லைன்னா மறுபடியும் ரோட்ல போகும்போது ரெண்டு ரூபா கூட ரெண்டு ரூபா கூடன்னு கழுத்தை கடிப்பான்.
ஜூஸு ஜூஸு, ஃப்ரெஷ்ஷான ஜூஸு, சுவையான ஜூஸு.
கொண்டாட்டி குடிப்போம்.
இந்தாங்கத்தே குடிங்க.
அடியே என்னடி இது?
எத்தே ஜூஸு தே, சில்லுன்னு இருக்குல்ல.
சில்லுன்னு இருக்கு, ஆனா பார்க்க தண்ணி மாதிரி இருக்கே, ஜூஸ் மாதிரி இல்லையே.
எத்தே ஜூஸு தான் தே, நம்புங்க, நல்ல தண்ணி ஜூஸு.
நல்ல தண்ணி ஜூஸா?
ஆமாத்தே, நீங்கள் தானே நல்ல தண்ணி ஜூஸ் வேணும்னு கேட்டீங்க. அதனால நல்ல தண்ணியை டம்ளரில் ஊற்றி நல்ல சீனி போட்டு ஐஸ் கட்டி போட்டு கலக்கி கொண்டு வந்திருக்கேன்.
ஆட பைத்தியமே, வெறும் தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தா கூட குடிச்சிருக்கலாம். தண்ணியில சீனியெல்லாம் போட்டு கலக்கி கொண்டு வந்திருக்கா.